அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மஹா சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தினால தான் நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லி அழைக்கிறோம். வருடம் முழுவதுமே சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலனை இந்த ஒரு நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து பிள்ளையாரை வழிபாடு செஞ்சாலே போதும், பிள்ளையாருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மகா சங்கடஹர சதுர்த்தி நாளைக்கு ஆடி மாதத்துடைய செவ்வாய்க்கிழமை இப்படி மங்கள சங்கடஹர சதுர்த்தியாக நமக்கு வந்திருக்கிறது கூடுதலான விசேஷங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினைத்த காரியங்கள் நடப்பதற்கும் நம்மளுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து வருவதற்கும் அப்படி நமக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு நாளை மகா சங்கட சதுர்த்தினால பிள்ளையாரை வழிபடக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான தீப முறை. எவ்வளவோ வழிபாடுகள் இருந்தாலுமே பிள்ளையாருக்கு இந்த ஒரு தீப வழிபாடு, அதுவும் பிள்ளையாருக்கு பிடித்த இலை கொண்டு நம்ம அந்த தீபத்தை ஏற்றுறப்ப நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் உடனுக்குடனே கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். விநாயகருடைய வழிபாடுனாலே கண்டிப்பாக நமக்கு அதில் எல்லா தடைகளும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வழிபாடுகள் தான். ஏன்னா முழு முதற் கடவுளாகவும் நவகிரகத்துடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அவருடைய திதி தான் சதுர்த்தி திதி. அதிலும் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லி அழைக்கிறோம். அந்த சதுர்த்தி நாளில் விரதங்கள் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுறப்ப சங்கடங்கள் அனைத்துமே தீரும். அப்படிப்பட்ட சங்கட சதுர்த்தியில் ரொம்ப ரொம்ப விசேஷமான சங்கடஹர சதுர்த்தி என்னன்னு கேட்டிங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி. இப்போ புதுசாக இப்போ தான் நம்ம பார்க்குறோம் இந்த பதிவை. இல்லாட்டி பிள்ளையாருக்காக ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் நமக்கு நல்லதாக எல்லாமே நடக்கணும், இல்லாட்டி வேண்டுதல்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி புதுசாக இந்த ஒரு விரதங்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த மகா சங்கட சதுர்த்தி நாளில் நீங்கள் தொடங்குறதுங்கிறது நல்ல ஒரு பலன் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் நமக்கு சங்கட சதுர்த்தியில் வந்து விரதம் இருக்க முடியல, பிள்ளையாரை வழிபாடு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மகா சங்கட சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருந்து பிள்ளையாரை வணங்கினாலே போதும், கேட்ட வரங்கள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஐதீகம். எப்பயுமே சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படின்னாலே சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு மேலே எல்லா பிள்ளையார் கோ கோவிலையும் நமக்கு நடக்கும். அப்படி நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு விரதங்கள் இருக்கிறவங்க நம்முடைய வீடுகளில் வீட்டை சுத்தம் பண்ணி உங்கள் வீட்டில் என்ன பிள்ளையார் படம் இருக்கோ அதற்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு பிள்ளையாருக்கு பிடித்த அருகம்புல் மாலை உங்கள் வீ இருக்குன்னா நம்ம அதை கட்டி போடலாம். இல்லாட்டி ரெண்டே ரெண்டு அருகம்புல்லாச்சும் சுவாமிக்கு நம்ம வச்சுட்டு உங்களால் முடிந்த என்ன சுவாமிக்கு நிவேதனம் வைக்க முடியுமோ, தேங்காய் பழம் உடைக்கலாம், கொழுக்கட்டை வைக்கலாம், அப்படி என்ன விஷயங்கள் வேணாலும் நம்ம வைக்கலாம். ஒன்றுமே இல்லாட்டி கூட ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பழங்கள், உலர் திராட்சைகள் அப்படி ஏதாவது ஒன்று வச்சு எளிமையான முறையில் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யணும். நமக்கு வாழ்க்கையில் சில வேண்டுதல்கள் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நல்ல இந்த ஒரு விசேஷமான நாளில் நீங்கள் பிள்ளையாருக்கு அதுவும் இந்த விசேஷமான ஒரு தீபத்தை ஏற்றுறப்ப நமக்கு உடனுக்குடனே நல்ல நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஏன்னா பிள்ளையாருக்கு எவ்வளவோ வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு உகந்த பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எருக்கு செடி தான். நமக்கு சாலையோரத்தில் எல்லா பக்கமும் சாதாரண ஒரு இடத்துல கூட இந்த எருக்கஞ்செடி கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய பூவு, இலை, தண்டு, வேர் இது எல்லாமே நமக்கு நல்ல பரிபூர்ண ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருட்களாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமானுக்கு நமக்கு வந்து நினச்ச காரியங்கள் நடக்கணும், அதுவும் நியாயமான காரியங்கள் ஒரு விஷயங்கள் நடக்கணும், குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், இல்லாட்டி பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலே திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கலாம், அது ஒன்று சரியாகணும், குழந்தை பிறப்பு, வேலை, அப்படி தொழில் முன்னேற்றம், அப்படி எந்த ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நியாயமான கோரிக்கைகள் உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நாளை நம்ம வந்து பிள்ளையாருக்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யுங்க. அதாவது எருக்க இலை நம்ம வந்து ஒன்று சுத்தமாக நம்ம நல்லா ப பறிச்சுட்டு அதுக்கு வந்து மஞ்சள் கலந்த தண்ணியால் நீங்கள் நல்லா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். இந்த எருக்க இலையானது அதனுடைய காம்பு பகுதி வந்து நமக்கு சுவாமியை பார்த்துருக்கணும், அதோட நுனி பகுதி நம்மளை பார்த்துருக்கணும். வீட்டில் சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வாழை இலை கூட எடுத்துக்கலாம். இதில் இந்த எருக்க இலை வச்சுட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு, அதாவது அந்த அகலில் வந்து நம்ம மண் பொட்டு இதெல்லாம் வச்சதுக்கப்புறமேட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு இந்த தீபம் ஏற்றணும். இதில் ஏற்றக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயமே, எப்பயுமே வந்து நம்ம பஞ்சு திரி போட்டு தான் தீபங்கள் ஏற்றுவோம். இதே மாதிரி ரெண்டே ரெண்டு பஞ்சு திரி அப்படி போட்டுட்டு அதற்கு நடுவில் வெட்டி வேர், அதாவது நமக்கு வாழ்க்கையில் வெற்றிகளை மட்டுமே தரக்கூடிய வேர் தான் வெட்டி வேர். அதுவும் பிள்ளையாருக்கு வெட்டி வேர் கொண்டு நம்ம ஒரு தீபத்தை நம்ம ஏற்றணும்னா நீங்கள் எந்த ஒரு காரியத்தை வேண்டி பிள்ளையார்கிட்ட கேட்குறீங்களோ அது உடனுக்குடனே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பிள்ளையாருக்கு இந்த வெட்டி வேர் தீபம்ங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த வெட்டி வேரும் இந்த பஞ்சு திரியும் போட்டு நம்ம அப்படி ஒன்றா அப்படி போட்டு முறுக்கிட்டு அதில் நம்ம வந்து இந்த அடியில் வந்து எருக்க இலை கொண்டு வச்சு இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறப்ப நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி நமக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கும் காரிய வெற்றி ஆகிறதுக்கும் நம்ம நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் பிள்ளையாரை வேண்டி இந்த தீப வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிறப்ப நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. இப்போ இந்த தீபத்தை உங்களுடைய பக்கத்தில் பிள்ளையார் கோவிலுக்கு போகிறோம், அங்கே ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். அதே மாதிரி இப்போ நாங்கள் சிட்டியில் இருக்கோம், இந்த இலை எங்களுக்கு கிடைக்கவே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, வெட்டி வேரானது நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடை, இந்த பூஜா ஸ்டோர்ஸ் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சோண்டு ஒரு பத்து ரூபாய் இல்லாட்டி ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள தான் அதிகபட்சமாக இருக்கும். அந்த வெட்டி வேரை வந்து நம்ம வாங்கிட்டு இது மாதிரி நம்ம பஞ்சுத்திரியோடு சேர்ந்து முறுக்கி சின்னதான அகல் தீபம் மட்டுமே நீங்கள் வந்து ஏற்றி நம்ம வழிபட்டாலே போதும், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செ பண்ணுங்கள். இப்போ கோவிலுக்கு போக முடியும், எங்களுக்கு பக்கத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க நாளைக்கு பிள்ளையாருக்கு உகந்த தேங்காய் தீபம், அதாவது ஒரு வாழை இலை பரப்பிட்டு அதற்கு மேலே கொஞ்சோண்டு பச்சரிசி மட்டும் நீங்கள் பரப்பிக்கோங்க. பரப்பி வச்சுட்டு ஒரு தேங்காயை நம்ம பிள்ளையார் முன்னாடி அப்படி ரெண்டாக கரெக்டாக சரிசமமாக உடச்சிட்டு அதை அந்த அதாவது குடுமையெல்லாம் எடுத்துட்டு அதற்கு வந்து அந்த தேங்காய் அரை அரை மூடியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஐந்து பொட்டுகள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கு எண்ணெய் மாதிரி கிடைக்கும் பார்த்தீங்களா, நல்லா சுத்தமான ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வாங்கி அதில் பஞ்சுத்திரி போட்டு பிள்ளையாருக்கு இப்படி தீபங்கள் ஏற்றிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசமர பிள்ளையாராக இருக்கலாம், இல்லை பிள்ளையார் கோவிலாக இருக்கலாம், அப்படி எந்த இடத்துல வேணாலுமே இந்த தேங்காய் தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு வழிபட்டு பாருங்கள். நாளைக்கு மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு கேட்கும் வரங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும். குடும்பத்தில் நமக்கு தாமதமாக இருக்கக்கூடிய இல்லாட்டி ரொம்ப நாள் அப்படி தள்ளி போய்க்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சுப காரிய விஷயங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு எல்லாமே மங்களகரமாக பிள்ளையாருடைய அருளாலே நடக்கும். ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை, தீப முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைய தினம் முழுக்க முழுக்க ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக இந்த அற்புதமான மந்திரத்தை உங்களால் எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ டைம்ஸ் நீங்கள் சொல்லி வ வழிபட்டு வர கண்டிப்பாக பிள்ளையாருடைய அருளால் வாழ்க்கையில் என்றைக்குமே தொட்டது எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. ஏன்னா பிள்ளையாரை நம்பி நம்ம ஒரு சின்னதான ஒரு பரிகாரங்கள் செஞ்சால் கண்டிப்பாக நம்பிக்கையான் நம்பிக்கையோடு இந்த பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை தும்பிக்கையான் என்றென்றும் கைவிடவே மாட்டோம். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கம் கணபதியே நமக இல்லாட்டி ஓம் பிள்ளையாரப்பா போற்றிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே இது வந்து ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. பிள்ளையாருடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.